அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மூமின்களை பொறுத்தவரை இந்த உலகம் ஒரு சிறைச்சாலையாகத்தான் இருக்கின்றது. அதனால சோதனைகள் கஷ்டங்கள் வரும்போது மனம் தளராமல் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அதை பற்றி தான் நம்ம யோசிக்கணும். நமக்கு ஏதாவது கவலைகள் கஷ்டங்கள் துன்பம் சொல்லிட்டு எந்த பிரச்சனை வந்தாலும் நமக்கு சில டைம்ல தோணும், யாராவது ஒருத்தர்கிட்ட நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லணும், சொல்லி அழுவணும். அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஆறுதல் தேடி நிறைய பேர்கிட்ட போவாங்க. சில பேரோட வார்த்தைகள், அந்த ஆறுதலான வார்த்தைகள் நம்ம மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கும், ஒருவித சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். ஆனா நம்மள எத்தனை பேர் கஷ்டம் பிரச்சனைகள் வரும்போது, அதாவது கஷ்டம் பிரச்சனை ஆற போட்டு இல்லை, அந்த நிமிஷம் அந்த ஏற்பட்ட உடனே எத்தனை பேர் அல்லாஹ்வோட ஆறுதலை நம்ம தேடி இருப்போம். அல்லாஹுவின் ஆறுதல்னா என்னது? அல்லாஹுவின் கலம். அவனோட ஒவ்வொரு வார்த்தைகளும் குர்ஆன்ல இருக்கு. குர்ஆன்ல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹோட வார்த்தைகள். அல்லாஹ் வந்து நம்ம கிட்ட பேசுறான். அந்த வார்த்தைகள் ஒன்னொன்னு நீங்க ஆழமா படிச்சு பாருங்க. உங்க கஷ்டத்துல பிரச்சனைகள் இருக்கும்போது உடனே குர்ஆனை எடுத்து ஒரு பேஜ் நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அது தமிழ் மீனிங்கோட எடுத்து படிச்சு பாருங்க. மனசுல எந்த அளவுக்கு ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்குது சொல்லிட்டு நீங்க பாருங்க. அதை படிச்சு பார்த்து அதை அடைஞ்சவங்களுக்கு மட்டுமே தெரியும். அல்லாஹுவை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல பல வசனங்கள்ல சொல்றான். அது முழுக்க முழுக்க உண்மை. நம்ம என்ன கஷ்டம் என்ன பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணாலும் சரி, குர்ஆனை எடுத்து நீங்க படிச்சு பார்க்கும்போது அதை விட ஒரு அமைதி நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதன் மூலமா கிடைக்கிற அமைதி வேற எதன் மூலமும் கிடைக்காது. நீங்க அந்த மாதிரி படிச்சு பாருங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி நேரங்கள்ல குர்ஆன்ல இருக்கிற எல்லா வசனங்களுமே மிக மிக சிறந்த வசனங்கள் தான். அதுலயும் துவாக்கள் சொல்லிட்டு நிறைய இருக்கு. நபிமார்கள் கேட்ட துவாக்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி தந்த துவாக்கள். அந்த துவாக்களை எடுத்து நம்முடைய கஷ்டங்கள்ல பிரச்சனைகளை நம்ம ஓதி கேட்கும் போது இன்னும் அதிகமான ஒரு மன நிம்மதி சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு துவா, ஒரு வசனத்தை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அல் ஆராஃப் இந்த சூறால இருக்கிற ஒரு வசனம் தான் இது. மிக சிறந்த ஒரு வசனம் இது. உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் துன்பங்கள் இல்ல தோல்வி மேல தோல்வி சொல்லிட்டு என்ன வந்தாலும் சரி, இந்த ஒரு வசனத்தை எடுத்து மனசார எடுத்து ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அனைத்து கஷ்டங்களையும் லேசாக்கிடுவான். இப்போ அந்த வசனம் என்ன சொல்லிட்டு நான் உங்களுக்கு முதல்ல ஓதி காமிக்கிறேன். பிறகு அதை எந்த நேரத்துல எத்தனை முறை ஓதலாம் இதை பத்தி நான் சொல்றேன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன்.
அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். நீதான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக. மன்னிப்பவர்களிலெல்லாம் நீதான் மிக்க மேன்மையானவன். அல்லாஹுவை தவிர சிறந்த பாதுகாவலன் வேற யாருமே இல்லை. அதை தான் இந்த துவாவில் முதல்ல நம்ம கேட்குறோம். எத்தனை நம்ம சுற்றி எவ்வளவு பெரிய படை இருந்தாலும் சரி, எத்தனை சொந்தக்காரங்க இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட எல்லாம் கிடைக்காத ஒரு பாதுகாவல், ஒரு அரவணைப்பு அல்லாஹ் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கும். அதை நாம முதல்ல உணரணும். அடுத்ததாக மன்னிப்பு. நம்ம அறிந்தோ அறியாமலோ எவ்வளவோ தவறுகள், தப்பு தவறுகள் நம்ம செஞ்சிருப்போம். அதற்காக மன்னிப்பு நம்ம தினமும் கேட்டுக்கொண்டே தான் இருக்கணும். நம்ம மன்னிப்பு கேட்காம ஒரு நாளை கூட நம்ம கழிக்க கூடாது. அந்த வகையில இந்த ரெண்டாவது வரியில நம்ம மன்னிப்பு கேட்கிறோம். அடுத்ததாக அல்லாஹ் கிட்ட இருந்து கிருபை கேட்கிறோம். அதாவது கருணை, அல்லாஹுவின் கருணை. இது மட்டும் நமக்கு கிடைச்சிட்டா போதும், இந்த உலகத்துல எதையும் நம்மால சாதிக்க முடியும். அது ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. அந்த கிருபையையும் நம்ம இந்த துவாவில கேட்கிறோம். அல்லாஹுவை தவிர மன்னிப்பவன் வேற யாருமே இல்லை. நம்ம கையேந்தி அல்லாஹ் கிட்ட துவா கேட்டுட்டோம்னா, தௌபா கேட்டுட்டோம்னா, நம்ம என்ன தப்பு தவறுகள் செஞ்சாலும் அதை உடனடியாக மன்னிப்பவன். இதை யாராலேயும் முடியாது. ஒரு மனுஷன் கிட்ட நம்ம சண்டை போட்டாலே, நம்ம உடனே இப்ப சண்டை போட்டு உடனே மன்னிப்பு கேட்டா அவங்க சமாதானம் ஆவாங்களா? அவ்வளோ சீக்கிரம் ஆக மாட்டாங்க, நம்மள மன்னிக்க மாட்டாங்க. ஆனா நம்ம அனைவரையும் படைச்ச அல்லாஹ் எப்படிப்பட்டவன், நம்மை படைத்த அவனை நிறைய நேரங்கள்ல மறந்துடுவோம். நம்ம இந்த உலக ஆசைக்காக நிறைய விஷயங்களுக்காக தொழுகையை அந்த நேரத்துல தொழுவாம விட்டுருவோம். தூக்கம் நம்மளுக்கு பெருசா தெரியும், தூக்கத்தால தொழுகையை விட்டுருவோம். இப்படி நிறைய தப்பு தவறுகள் நாம செஞ்சிடுவோம். அப்படி இருந்தும் அல்லாஹ் கிட்ட நாம இதெல்லாம் நான் செஞ்சிட்டேன் தவறு சொல்லிட்டு உணர்ந்து நம்ம தௌபா செய்யும் போது உடனடியா அல்லாஹ் அதை மன்னிப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியான் தன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதை தான் விரும்புறான். இரவின் மூன்றில் ஒரு பகுதி அந்த நேரத்துல கூட அல்லாஹ் கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து கேட்கிறான், என்கிட்ட யாராவது பாவ மன்னிப்பு கேட்க இருக்கிறீங்களா, அவங்கள நான் மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே இறங்கி வந்து கேட்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையாளன். அவன் மட்டும் நினைச்சிருந்தா நாம செஞ்ச தவறுகள், நம்ம தினமும் தப்பு தவறு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம தப்புக்கெல்லாம் உடனடியா தண்டனை கொடுக்கும்னு நினைச்சா நம்ம இந்த உலகத்துல வாழவே முடியாது, சுத்தமா நம்மளால இருக்க முடியாது. ஒரு ஒரு நாளும் நம்மளுக்கு கொடுமையா இருக்கும், நம்ம செஞ்ச தவறுகளுக்கான தண்டனை நம்மளுக்கு வழங்கப்பட்டுட்டே இருந்தா. ஆனா அல்லாஹ் பொறுமையுடன் இருக்கிறான். எதுக்கு அந்த பொறுமை இருக்குதுன்னா, நம்ம மன்னிப்பு கேட்போம், நிச்சயமா அவன் நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டு வருவான் சொல்லிட்டு அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அதனால தினமும் நாம தௌபா செய்யணும். இது ரொம்ப முக்கியம். இது உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் சரி தௌபா செய்யுங்க, அது எல்லாத்தையும் லேசாக்கி விடும். இந்த துவாவில நாம நம்ம எல்லா கஷ்டங்கள் துன்பங்களையும் அல்லாஹ் கிட்ட முழுசா ஒப்படைச்சு அவன்கிட்ட தௌபா கேட்கிறோம்.
அவனுடைய கிருபையையும் நாம எதிர்பார்க்கிறோம். மிக சிறந்த ஒரு துவா இது. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பெல்லாம் ரொம்ப சோர்ந்து போய் உக்காரீங்களோ, வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் தடுமாற்றங்கள் வரும்போது ஒண்ணுமே பண்ண முடியலையே, இதுக்கு மேல என்ன செய்யறது, இதுல இருந்து நான் எப்படி மீண்டு வருவது, நம்ம மனசுக்கு எப்படிதான் நிம்மதி சந்தோஷம் கிடைக்கிறது சொல்லிட்டு நினைக்கும் போது இந்த ஒரு வசனத்தை எடுத்து இன்ஷால்லா ஓதி பாருங்க. எல்லாமே ரொம்ப லேசாயிடும். உங்க மனசுல இருக்க அத்தனை பாரமும் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ரொம்ப சிறந்த ஒரு வசனம் இது. நீங்க தொழுகையின் சஜிதால ஓதலாம். கடைசி சஜிதால நீங்க நார்மலா ஓதுற துவாவை ஓதிட்டு இந்த துவாவை நீங்க ஓதலாம். அப்படி இல்லைன்னா தொழுகை முடிஞ்சிட்டு நீங்க வழக்கமா துவா கேட்பீங்கள, அந்த துவாக்களோட சேர்த்து இந்த துவாவை நீங்க கேட்டு நீங்க அல்லாஹ் கிட்ட துவா செய்யலாம். அப்படியும் இல்லைன்னா இதுக்காக தனியா உட்காந்து இந்த வசனத்தை மட்டும் நீங்க ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஓதி அல்லாஹ் கிட்ட அழுது நீங்க கேட்கலாம். கேட்டு நீங்க துவா செஞ்சு பாருங்க. உங்க மனசுல இருக்க அத்தனை பாரமும் உடனே நீங்க தான் இல்லையா மட்டும் பாருங்க. நிச்சயமா உங்கள் மனசு அமைதி பெறும், சந்தோஷம் பெறும். இந்த ஒரு வசனத்தை நீங்க ஓதிட்டு வந்தா. நீங்க கையேந்து நிக்கிறது சாதாரண மனுஷங்க கிட்ட இல்ல, இந்த உலகத்தையும் வானம் பூமி சொல்லிட்டு எல்லாத்தையும் படைச்ச அல்லாஹ் கிட்ட கையேந்தி நிக்கிறீங்க. தன்னிடம் கையேந்தி வருபவர்களை நிச்சயமாக அவன் வெறும் கையோட அனுப்ப மாட்டான். அதனால மனசுல உறுதியோட கேளுங்க, நியத்து வச்சு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க எல்லா பிரச்சனைகளும் லேசாகும். நீங்க எந்த பிரச்சனைகளை மாட்டிட்டு இருக்கீங்களோ, எந்த கஷ்டத்தோட நீங்க இருக்கிறீங்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களது அத்தனை கஷ்டங்களும் நீக்கி உங்களுக்கு நிம்மதியை சந்தோஷத்தை தரணும் சொல்லிட்டு நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.